இப்போது அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் இஸ்ரேலை தாக்குகிறது. அதன் மூலமாக இவ்வளவு அழிவுகளை பாலஸ்தீன காசா மக்கள் சந்திக்கிறார்கள். அங்கிருந்து அப்படியே வந்து கொஞ்சம் காலம் வந்து பார்த்தால் ட்ரம்ப்பும் ஏனைய அரபு நாடுகளும் ஒரு மாத காலத்துக்கு முன்பு சந்தித்து கொண்டன, பரஸ்பரம் அனைத்தையும் பரிமாறிக்கொண்டன. இப்போது இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்றை இணைத்து நீங்கள் என்ன சொல்ல விளைகிறீர்கள்? இந்த மூன்றுக்கும் ஏதேனும் தொடர்பு இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா?
மூன்றுக்கும் தொடர்பு இருப்பது என்பதை விட
ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு விஜயத்துக்கும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதுக்கும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா?
தொடர்பு இருக்கிறது. 600 மில்லியன் 600 பில்லியனை அவர் சுருட்டி கொண்டு போனார். அரபு நாடுகளோடும் பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நடத்தியிருப்பார். என்னென்னு கேட்டால் அப்படித்தானே அமெரிக்கன் foreign பாலிசி என்னண்டா, we want to create a new Middle East. அதாவது மத்திய கிழக்கில் உள்ள ஆசியா தான் உலகத்தில் வளமான இடம். கண்டங்களில் ஆசியா அதிகமான மக்கள், அதிகமான பொருளாதார வளங்கள், பல இனங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரங்கள், புளூரலிசம், அழகான கண்டம் ஆசியா தான். அதில் எந்த டவுட்டும் எனக்கு இல்லை. அதிலும் மிக குறிப்பான ஒரு வளமான பிராந்தியம்தான் இந்த வெஸ்ட் ஏசியா. ரைட்? வெஸ்ட் ஏசியா குறித்து அமெரிக்கா கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு கொள்கை என்னண்டா, இந்த பிராந்தியத்துள்ள எண்ணெய் வளங்கள் எங்களுக்கு குறைந்த விலையிலே வரணும், சரிதானே? ரெண்டாவது, நாங்கள் உங்களுடைய வளமான எண்ணெய் வயல்களுக்கு இடையிலே 400 மில்லியன் அரேபியர்களுடைய வாசற்படியிலே நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற இஸ்ரேலை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏன் அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு கேள்வி என்னிட்ட கேட்கல.
ஏன் புரியல.
அமெரிக்காவுக்கு நான் சொன்னதான், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இவ்வளோ உதவிகள் செய்யுது. என்ன செய்யுது?
ஆமாம்,
இஸ்ரேல் பிரஜையை காசு கொடுக்குது, இராணுவ உதவி செய்யுது, புலனாய்வு தகவலை கொடுக்குது, ஹை டெக்னாலஜிக்கலி தயாரிக்கப்பட்ட சொஃபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸை கொடுக்குது, F-35 கொடுக்குது.
ம் ம்
அதெல்லாம் ஏனப்பா இவனுக்கு அவன் கொடுக்கணும்?
அடியால் அடியால் இது ஏரியா கண்ட்ரோல் வச்சுக்க, எனக்கு தேவையான மாதிரி மூவ் பண்ணு.
என்ன என்ன காரணம்? ம்
அதை இஸ்ரேல் செய்யணும். இவர் பெரிய தாதா, அவங்க அந்த ஏரியா தாதா.
ஓ, அப்போ தாதாக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அடிபணி என்று நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க.
நான் அப்படி சொல்லவில்லை.
அதாவது எல்லா அரப் கண்ட்ரீஸ்களும் தாதாக்களை கண்டு பயந்து நடுங்கிட்டாங்க, ரைட்?
இல்லை, நீங்கள்
அவங்களுக்கு இந்த தாதாக்களுக்கு நாம் இந்த தாதாக்கள் கேட்குற தொகையை கொடுத்தத்தான் நாமுடைய வியாபாரத்தை நாம் பார்க்கலாம்னு யோசிச்சு கொண்டு 600 மில்லியன் அவன் கொடுக்குறான். சரி, 60 மில்லியன் கொடுக்குறான். நீங்கள் சொல்லுங்க, இது மாதிரி இந்த தாதாக்கு பயந்து போகிற ஒரு ஆள் மாதிரி அதுவும் இருந்தால் ஈரானும் இருந்திருந்தால் பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வாரீங்க.
இல்லை இல்லை அப்படி சொல்லவில்லை. அதாவது வளமாக இருக்கிற நாடுகள் தான் தங்களை ஆயுத ரீதியாகவும் அணு ஆயுத உற்பத்திக்காகவோ தங்களை ஈடுபடுத்த அவர்களுக்கு எல்லா வசதியும் இருக்கிறது. இருப்பவர்கள் ஒதுங்கி இருக்கிறார்கள். குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் குரல் கொடுக்காமலும் இருக்கிறார்கள். போராட வேண்டிய இடத்தில் போராடாமலும் ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். இனி அரபு நாடுகள் நான் சொல்வது. ஆனால் ஈரான் உண்மையில் பொருளாதார ரீதியில் சவுதி அளவுக்கோ அல்லது கத்தார் அளவுக்கோ வளமான ஒரு நாடு அல்லவே.
அப்படி சொல்ல முடியாது. ஈரானிலே எண்ணெய் வளம் இருக்கின்றது.
இப்போது இருக்கிற அங்கே இருக்கிற வறுமை நிலைமை
எஸ், ஈரானில் எண்ணெய் வளம் இருக்கின்றது, ஈரானிலே இயற்கை எரிவாயுவும் இருக்கின்றது.
இருக்கிறது. ஆனால் தனிநபர் வருமான அடிப்படையில் பார்க்கிறப்போ கலநிதிவர்கள் தனிநபர்
இல்லாமல் அவர்கள் இப்படியான ஒரு பெரும் ஆயுத உற்பத்திகளுக்கெல்லாம் அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். ஈரானில் உள்ள பிரச்சனை என்று கேட்டால், ஈரானில் உள்ள மொத்த பொருளாதார வளங்களும் எப்படி அது ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுறதுன்றதுலாம் பிரச்சனைகள் இருக்குது. அது சம்பந்தமான உள்ளக விமர்சனங்கள் நிறைய இருக்குது.
ம் ம்
யார் இந்த பொருளாதாரத்தை உள்ளுக்கு கட்டுப்படுத்துகிறாங்க, ஆளும் வர்க்கமான்றதெல்லாம் அங்கே பிரச்சனை இருக்குது. ஆனால் ஈரான் வந்து ஒரு வளமான இடம், அதில் சந்தேகம் இல்லை.
ம்
ஈரானில் ஒரு வளமான ஒரு நாடு. அது பொருளாதாரத்தை சரியாக திட்டமிட்டால் அது மேலுக்கு வர முடியும். என்றால் அங்கோட natural gas million cubic feet அங்கே இருக்குது. அது எந்த அரபு நாட்டிலும் இல்லாத வளம். அதுபோல் அங்கே 55 வருஷத்துக்கு இன்னும் ஒயில் இருக்குது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய விவசாய உற்பத்திகள் இப்படி ஏராளமான விஷயங்கள் ஈரானில் இருக்குது. அது ஆட்சி பீடத்தில் உள்ள பிரச்சனைகளால் சில நேரங்களில் பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் ஈரான் வளமான ஒரு நாடு, பொருளாதார வளங்கள் கூடிய ஒரு நாடு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ம்
இப்போ என்னுடைய கொஷன் என்னென்னு கேட்டால், இப்போ நாங்கள் ஈரானுக்கோ சவுதிக்கோ அல்லது வேறொரு நாட்டுக்கோ அமெரிக்கா இஸ்ரேலுக்கோ ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அல்ல. நான் கேட்கிற உலக மனச்சாட்சிப்படி ஒரு நாடு, அதனுடைய அரசாங்கம் தாங்கள் எங்களோட டெக்னாலஜி, எங்களோட அறிவுத்துறை, எங்களுடைய பொருளாதாரம் நாங்கள் விரும்புகிற மாதிரி உலக சமாதானம், உலக பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாத வகையில் நாங்கள் இதை செய்து கொண்டு போவோம் ஒரு நாடு முடிவெடுத்து செய்கிறது வந்து ஏன் அமெரிக்காவாலும் இஸ்ரேலாலும் வேறு நாடுகளாலும் ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்பட வேண்டும்?
அவர்கள் எல்லா நாட்டையும் அப்படித்தானே பார்ப்பார்கள். அவர்களுடைய சுபாவமே அதுதானே. அது நமக்கு நன்றாக தெரிகிறது தானே.
அந்த சுபாவத்தை நான் கேட்கிறேன், ஏன் எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்?
ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. இல்லை, அது ஈரானுடைய உரிமை.
ஏற்றுக்கொள்ள தேவையில்லை என்றால்
ஈரான் உணர்வு, அதுதான் நான் சொன்னேன். ஈரான் உணர்வுபூர்வமாக போரிட்டாலும் சரி, அதாவது ஈராக்கிலே சதாமுக்கு ஏற்பட்ட நிலைமை தெரியும் மத்திய கிழக்கிலே. அவ்வாறு தான் ஈரானில் ஏற்படும் என்று நாங்கள் கூற முடியாது. போரினுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை எங்களால் கணிக்க முடியாது. ஒரு கட்டத்தில் என்ன நடக்கிறது என்றால் இவர்கள் நினைப்பதுதான் கடைசியில் முடிவாக கிடைக்கிறது.
அதுதான்
சதாமை அழிக்க வேண்டும் என்றால் அழித்து விடுவார்கள், ஆட்சி அகற்ற வேண்டும் என்றால் அகற்றி விடுவார்கள்.
இதுவரைக்குமான அனுபவம் அதுதான். ஆனால் இந்த ஈரானுடைய விவகாரத்தில் ஈராக்கை போன்ற ஒரு அதே மாதிரியான ஒரு முடிவுதான் வரும் என்று சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. இல்லை.
வித்தியாசமாக இருக்கும் என்று தான் நான் நம்புகின்றேன்.